அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் கிரிவாணன் பேசுகிறேன். இந்த யூடியூப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ராகு கேது பெயர்ச்சி 2025 எப்படி இருக்குது, அப்படி ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். அன்பார்ந்த மேசராசி நேயர்களே, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 5ஆம் இடம் சொல்லப்படுகிற சிம்மத்திலையும் 11ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற கும்பத்திலையும் ராகு கேது பெயர்ச்சி ஆயிருக்கார். 5ல் கேது, 11இல் ராகு. இதில் 5இல் கேது வருவது வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு கல்வியில் ஞாபக மறதிகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உயர்நிலை மாணவர்களாக இருந்தால் 11ஆம் இடத்தில் ராகு ஆராய்ச்சி கல்விக்கு, பயணத்திற்கு, நீண்ட தூர பயணத்திற்கு லாபகரமாக இருக்கும். இல்லத்தரசிகளுக்கு கணவன்கிட்ட சொல்லி கையில் இருக்கக்கூடிய பொருள்கள் விரயமாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும். அதற்கப்புறமா வந்து பார்க்கிற பொழுதுங்க, திருமண வகையில் இருப்பவர்களுக்கு வந்து பார்க்கிற பொழுதுங்க, தன் விரும்பிய வகையில் ஒரு சில திருமண காரியத்தை நடத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. காதல் செய்யக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் யோசனை பண்ணி புதுசாக ப்ரொஃபஸர் பண்ணுறவங்க ஐந்தில் கேது மதம் மாறி செய்யக்கூடிய வாய்ப்புகள், வெற்றி பெறுவதற்குரிய வாய்ப்புகள், தகராறுடன் கூடிய வெற்றியை ஏற்படுத்துவதற்குரிய வாய்ப்புகள், இது எல்லாமே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் மேசராசிக்கு ஐந்தில் கேது மட்டும்தான் பலன்களில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி அமைக்கும். தப்பு இல்லை, ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை, எச்சரிக்கையாக இருக்கலாம். அதுபோக வந்து பார்க்கிற பொழுதுங்க, அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு வந்து பார்க்கிற பொழுது 4ஆம் இடத்துல கேது, 10ல் ராகு. 4ல் வந்து பார்க்கிற பொழுது உங்களுக்கு கேது பகவான் வந்திருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தாயார் வகையில் மருத்துவ செலவுகள் ஏற்படும், வாகன வகையில் மருத்துவ செலவுகள் ஏற்படும், வீடு மாற்றி அமைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை வரும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பாதியில் நிற்கப்பட்ட கட்டடங்களை பூர்த்தி செய்யலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வாகனத்தை மாற்றி அமைக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதற்கப்புறமா அக்கம் பக்கம் வீட்டுக்காரர்கள்ட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். உறவு முறைகள்லையும் வந்து பார்க்கிற பொழுது தாயாதி உறவு முறைகளில் ஒரு சில மனஸ்தாபங்கள், தகராறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கை தேவை. அதே சமயத்தில் 10ஆம் இடத்துல ராகு இருக்கக்கூடியது தொழில் ஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விருத்தி பண்ணலாமா, சொந்தமாக தொழில் பண்ணும்போது ஒரு தொழில் விருத்தி பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தோன்றும். அது தாராளமாக தொழில் விருத்தி செய்யலாம், செய்கிறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. இது தொழிலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கடன்கள் வாங்கும் பொழுது கடன் உடனடியாக கிடைப்பதற்குரிய வாய்ப்புகளோ ஏற்படும். நல்ல ஒரு முயற்சிகள் செய்யலாம். மொத்தத்தில் இது ஒரு 4-10 சிறப்பான ஒரு அமைப்பு. தொழிலுக்கும் நல்லது, வீட்டினுடைய விஷயங்களுக்கு மட்டும் அகலக்கால் வைக்காம பெருசாக எக்ஸ்டென்ஷன் பண்ணாமல் கொஞ்சம் கவனமாக தொழில் பண்ணோம்னா வீட்டையும் எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம், விரிவாக்கம் செஞ்சுக்கலாம்.
உடல்நிலையில் வந்து பார்த்தீங்கன்ற பொழுதுங்க தாயாதி வகையில் உடல்நிலை கவன கோளாறு ஏற்படும் சொல்லியிருக்கிறேன். தகப்பனாருக்கும் மருத்துவ செலவுகள் ஏற்படும் சொல்லியிருக்கிறேன். கல்வி ஸ்தானாதிபதி மாணவர்களுக்கு நல்லது, இல்லத்தரசர்களுக்கு நல்லது, தொழிலதிபர்களுக்கு நல்ல காலகட்டம் தான். நம்பி தைரியமாக இருக்கலாம். மிதுனத்துக்கு வந்து பார்க்கிற பொழுதுங்க 3ஆம் இடத்துல கேதுவோ 9ஆம் இடத்துல ராகுவும் வர்றாங்க. 3ஆம் இடத்துக்கு கேது வந்து பார்க்கிற பொழுதுங்க பயணத்துல வந்து பார்க்கிற பொழுது தடைகளை ஏற்படுத்துவார். அதே சமயத்தில் கோயில் சம்பந்தப்பட்ட பயணங்களாக இருந்தால் நல்லா இருக்கும். யாருக்காவது வாக்கு கொடுத்து மாட்டிக்கொள்ளக்கூடிய காலகட்டம், கம்யூனிகேஷன்ஸ் ஸ்கில்ஸ் தடைபடுறது, டாக்குமெண்ட்டை வச்சு பணம் வாங்குறது, அதுக்கப்புறம் உடன் பிறந்தோருக்கு வாக்கு கொடுத்துட்டு தகராறுகள் ஏற்படுவது, இது எல்லாமே வருகிற இந்த 1.5 வருட காலகட்டத்தில் ஏதேனும் ஒரு விஷயங்கள் அந்த புள்ளியை சந்திக்கிற பொழுது ஏற்படும். நீண்ட தூர பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம், கடல் கடந்த பிரயாணம், ஆராய்ச்சி கல்வி, அதற்கப்புறமா வந்து பார்க்கிற பொழுதுங்க புதிய இந்த மாதிரி வகையில் புதிய முயற்சிகள் செய்வது நல்லா இருக்கும். தொழிற்சாலை விஷயங்களில் டாக்குமெண்ட்டை வச்சு பணம் வாங்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்டது ஒரு பொருளை வாங்கி விற்கக்கூடிய அமைப்புகள் இருந்துச்சுன்னா சிறப்பாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு நல்ல நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உங்களுக்கு வந்து பார்க்கிற பொழுதுங்க 2இல் கேது 8இல் ராகு வருகிறது. இந்த 2ல கேது 8ல ராகு பிறப்பு ஜாதகத்தில் இருந்தாலும் ஒரு 30 வயசு 33 வயசு வரைக்கும் மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்தை கொடுக்கும். திருமண வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எடுத்த காரியங்கள் எல்லாமே வந்து பார்க்கிற பொழுதுங்க 2ல கேது 8ல ராகு வருகிற காலகட்டம் இந்த கோச்சாரத்தில் 1.5 வருடம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்ததற்கு மேலே எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும், திடீர்னு நடக்கும். அது நல்ல காரியங்களாகவும் இருக்கலாம், தீய காரியங்களாகவும் இருக்கலாம். எச்சரிக்கை தேவை. கடகராசி நபர்கள் வந்து பார்க்கிற பொழுதுங்க கையிருப்பு பணத்தை ரொம்ப கவனமாக கையாள வேண்டும். அது சேமிப்பாக பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பயணம் போகிறது, சுற்றுலா போகிறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி புதிய இடங்களில் உங்களுடைய பொருட்கள் தொலைந்து போவதற்குரிய வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலும் 2ல கேது 8ல ராகு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வெளிநாட்டில் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா பர்ஸு, பாஸ்போர்ட்டு, விசா, அதனுடைய டாக்குமெண்ட்ஸு இதெல்லாம் தொலைவதற்குரிய வாய்ப்புகள் இருக்குது. அல்லது புதிய இடங்களில் போய் வந்து பார்க்கிற பொழுதுங்க கெட்ட பேர் வாங்கிட்டு வருவதற்குரிய அமைப்புகள்லாம் இருக்குது. மாணவர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். கடகத்தில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள், வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள், இவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக தான் இருக்கணும். வேற வழி இல்லை. ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம். அன்பார்ந்த சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியிலேயே கேது, 7ல ராகு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடகத்திற்கு சொன்ன மாதிரியே வந்து பார்க்கிற பொழுதுங்க மாச சம்பளம் வாங்கக்கூடிய சிம்மராசி நபர்களாக இருந்தால், அரசியல் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தால் உங்களுக்கு வந்து பார்க்கிற பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம். உங்கள் மேல தவறுதலாக அவதூறு சொற்கள் சொல்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாத விஷயத்துல மாட்டிக்காதீங்க. நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு முறைக்கு 2 முறை ஆலோசனை செய்து செய்யுங்க. மாத சம்பளம் வாங்கக்கூடிய நபர்கள் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வேலை பார்க்கக்கூடியவர்கள், உங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு சீட்டு விட்டு சீட்டோ மாவட்டம் விட்டு மாவட்டமோ மாறுதல்கள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் திறமையை பயன்படுத்தி அதை வந்து பார்த்தீங்கன்னா தவிர்த்துருங்க, தவிர்க்க முடியும். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்க்கிற பொழுதுங்க குரு பலமாக இருக்காரு. அதற்கப்புறம் அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும், அதாவது உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்தக்கூடிய நிலை ராசியிலேயே இருந்தக்கூடிய கேது 12க்கு போயிட்டாரு. ராகு வந்து பார்க்கிற பொழுதுங்க 7ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அப்ப இவர் வந்து எப்பயுமே ராகு கேது ஒரு மறுசுழற்சியாக தான் சுற்றி வரக்கூடிய ஒரு கிரகங்கள், இரண்டு கிரகமே. கன்னிராசிக்கு வந்து பார்க்கிற பொழுதுங்க ஆன்மீக பயணங்கள் ஏற்படும், புதிய முயற்சிகள் வெற்றி பெறும், நல்ல முயற்சிகள் செய்யலாம். முதலீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய விஷயத்துல முதலீடு செய்யலாம். பழைய தொழிற்சாலத்தை வந்து பார்த்தீங்கன்னா அபிவிருத்தி செய்யக்கூடிய காலகட்டம். ஆரோக்கியம் சீர்படும். ஹாஸ்பிட்டல்ஸில் இது வரைக்கும் வந்து இருக்கக்கூடிய கன்னிராசி நபர்கள் வந்து உடல் ஆரோக்கியம் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறமா உங்களுடைய திருமணமாகாத வயதில் உள்ள பெற்றோர்களுக்குரிய குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்க திருமண முயற்சிகளில் இறங்கலாம். பழைய வீடு சீர்திருத்தி அமைக்கலாம். புதிய மனையில கூட அதை அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதுபோக கன்னிராசி நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாயம் சம்பந்தப்பட்ட நபர்கள் இருந்தாங்கன்னா இப்போ விவசாயங்கள் மேலோங்கி செய்யலாம், நம்பி பண்ணலாம். அதுக்கப்புறம் பூமியிலிருந்து எடுக்கக்கூடிய கனிம வளங்களில் தொழிலை அபிவிருத்தி செய்யலாம். அது போக வந்து பார்க்கிற பொழுதுங்க கமிஷன் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் பண்ணலாம். கன்னிக்கு ராகு கேது சிறப்பு சிறப்பு. அன்பார்ந்த துளாராசி நேயர்களே, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல ராகுவும் 11ஆம் இடத்துல கேதுவும் இருக்கிறாங்க. இந்த 5இல் ராகு வரக்கூடிய இந்த காலகட்டம் வந்து பார்க்கிற பொழுது திருமண கால அமைப்புகளை திடீர்னு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது தான் விரும்பின பொண்ணவோ பையனவோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர் சம்மதத்துடன் திருமண காரியத்தில் இறங்கலாம். அது சிறப்பாக இருக்கும், நம்பி இறங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. புதிய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். அதே போல 11ல கேது பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விஷயங்கள்ல வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பு, நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுபோக வந்து பார்க்கிற பொழுதுங்க தொழிலில் ஜவுளி கடை போன்ற அமைப்பு, வியாபாரம், நெய் எண்ணெய் போன்ற வியாபாரங்கள், மளிகை கடை, அதற்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மாமிசம் விற்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சிறப்பான வருடம் சொல்லலாம். இந்த இதுவரைக்கும் இருக்கக்கூடிய அமைப்புகளோட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5, 11 சொல்லப்படுகிற ராகு கேது உங்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டத்தை கொடுக்கும். நம்பி காரியங்கள்ல இறங்கலாம். எதையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இறங்கக்கூடிய இந்த அமைப்பு சிறப்பாகத்தான் இருக்கும். ஆகையினால ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லை. இதில் உங்களுடைய பெண்களுக்கும் திருமணம் ஏற்படும். வயது வந்த பெண்கள் ஆண்கள் இருந்தாங்கன்னா திருமண முயற்சி வெற்றி பெறும் அப்படிங்கிற விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா துலாத்துக்கு சொல்லியிருக்கோம். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4ல் வந்து பார்க்கிற பொழுது ராகு, 10ல் கேது. இதுல சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய நபர்கள் யாராவது இருந்தாங்கன்னா தொழிலை அபிவிருத்தி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதுபோல் வந்து பார்க்கிற பொழுதுங்க தொழில் முடக்கங்கள் ஏற்படுவது, தொழில் ஸ்தானத்தை வந்து பார்த்தீங்கன்னா அபிவிருத்தி பண்றேன்னு சொல்லி சிக்கல்களில் போய் மாட்டக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். 4ஆம் இடத்துல வந்து பார்க்கிற பொழுது விருச்சிகத்திற்கு ராகு, சிக்கல் மட்டும் இல்லை, தாயார் வகையில், வாகன வகையில், ஒப்பந்த அடிப்படையில் நீங்கள் பணங்கள் வாங்கிட்டு பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா சிக்கல்களில் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் தேவை, எச்சரிக்கை வேணும். அவசியமாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தால் ஒழிய கையொப்பம் இடுவதை தவிர்க்கணும். வாகனங்களில் எச்சரிக்கை தேவை. அதற்கு போக வந்து பார்த்தீங்கன்னா உறவினர்கள் வகையில் எச்சரிக்கை தேவை. முக்கியமாக தொழிற்சாலை விஷயத்தில் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஏதேனும் வயதானவர்கள் இறந்து போகக்கூடிய கர்மகாரிய அமைப்புகளும் இந்த விருச்சிக ராசி நபர்களுக்கு ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு இருக்கு. அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு வந்து பார்க்கிற பொழுது 3ல் ராகு, 9ல வந்து கேது. இந்த 3ல் ராகு வரக்கூடிய காலகட்டங்களில் வந்து பார்க்கிற பொழுதுங்க கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாடு போறது, இந்த முயற்சிகள் இருந்தால் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்தங்கள்ல வெளிநாட்டு பணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒப்பந்தம் போடுவது, உடல்நிலை ஆரோக்கியம் மேம்படும், குடும்பஸ்தானாதிபதி மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உண்டு. நல்ல ஒரு பலாபலன்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணாம் இடத்துல வந்து ராகுவும், அதுபோக வந்து 9ல இருக்கக்கூடிய கேதுவும் உங்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்புகளை கொடுப்பாங்க. அதுல வந்து பார்க்கிற பொழுதுங்க நீண்ட கால வந்து இதுவரைக்கும் விட்டு போன வெளிநாட்டு தொடர்பில் இருக்கக்கூடிய உறவினர்கள் வழி சிக்கல்கள் தீரும், மேம்பாடும், நல்ல ஒரு பலாபலன்களை கொடுக்கும். அதனால் நம்பி இந்த ஒரு காரியங்கள்ல இறங்கலாம். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு வந்து 2ல் ராகு, 8ல் கேது. நிறைய பேர் மகர ராசி நபர்களுக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது அப்படி எப்படின்லாம் சொல்றாங்க. உங்களுக்கு 2ல் ராகு, 8ல் கேது, வாக்கு கொடுத்து மாட்டிக்க போறீங்க. பண விஷயங்கள்ல வந்து பார்க்கிற பொழுது டாக்குமெண்ட்ல கையெழுத்து போட்டு சிக்கல்களை உருவாக்க போறீங்க. அதற்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சின்ன விஷயத்தை எடுத்து பெரிய விஷயமா பண்ணி கடைசியில அதற்குரிய பொருளாதாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. எச்சரிக்கை தேவை. 2ல் ராகுவும் 8ல் கேதுவும் இருக்கக்கூடிய மகர ராசி நபர்களுக்கு வந்து பார்க்கிற பொழுது பிறப்பு ராசியிலையும் அப்படியே இருந்துச்சுன்னா திருமண காரிய விஷயங்கள் வந்து தடை தாமதத்தை ஏற்படுத்தும். புதிய விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மிக மிக கவனம் தேவை. திருமண விஷயங்கள்ல ஒரு முறைக்கு 2 முறை யோசனை செய்து இறங்கணும். பண விஷயங்கள்ல மிக மிக எச்சரிக்கை தேவையான காலகட்டங்கள். அதுவோ வந்து பார்க்கிற பொழுது உடல்நிலையிலையும் நீங்க மத்தியம வயதுக்கு மேல இருக்கக்கூடியவர்கள் 8ல் கேது இருக்கக்கூடிய அமைப்புகளாக இருப்பதனால அடிவயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. மிகுந்த கவனங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம்.
இது மகரத்திற்கு சொல்லப்பட்ட ஒரு அமைப்பு. கும்பத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா தலையிலேயே ராகு, 7ல கேது. தலையில ராகு வரக்கூடிய காலகட்டங்கள்ல வந்து பார்க்கிற பொழுதுங்க எடுக்கப்பட்ட முயற்சிகள் எல்லாமே வந்து பார்க்கிற பொழுதுங்க உங்களுக்கு கடின முயற்சியின் பேரில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 7இல் கேது இருக்கக்கூடிய அமைப்புகள்னால இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா புதிய மதம், புதிய சிந்தனை, இவர்கள் சம்பந்தப்பட்ட நண்பர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய நண்பர்கள் தோன்றுவாங்க. இவர்களால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பலன்கள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. இதுல ஏன் நல்ல பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கும்பராசிக்கு அங்கே ராகு, அங்கே ராகுனுடைய நட்சத்திரம் சதயம் இருக்காரு. சிம்மத்தில் வந்து 7ஆம் இடத்துல கேது, அங்கே மகம் நட்சத்திரம் கேதுனுடைய நட்சத்திரங்கள் இருக்காரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்திற்கு ராகு கேது முயற்சியின் பேரில் காரியங்கள் பலிதமும் வெற்றியும் நல்ல பயணங்களும் புதிய நண்பர்களும், அதுபோக உயர்கல்வி ஆராய்ச்சி கல்வி படிப்பவர்களுக்கு அந்த படிப்புக்கு தகுந்த வேலையும் நல்ல ஒரு அமைப்புகளும் ஏற்படும். பணி செய்கின்ற மாதாந்திர பணியாளர்கள் கும்பராசியில் இருந்தீங்கன்னா உயரதிகாரிகள்கிட்ட கவனமாக பேசணும், சக பணியாளர்கள்ட்டையும் வாக்குவாதம் இல்லாமல் பேசணும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் பழகுவதும் உடல் உபாதைகளை கவனத்துடன் இருப்பதும் கும்பராசிக்கு நல்லது. தொழில் செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி நபர்கள் கடனை ககலக்கால் வச்சு மாட்டிக்காதீங்க, எச்சரிக்கை தேவை. அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ராகு பகவான் வந்து பார்க்கிற பொழுதுங்க 6ஆம் கணக்கு பிரகாரம் 12ஆம் வீட்டிலையும் கேது 6லேயும் வந்து இருந்து உங்களுக்கு நடத்துறாரு. உங்களுக்கு வந்து கேது பகவான் வந்து நடத்தக்கூடிய ஒரு 6ஆம் வீட்டினுடைய பலனும் ராகு பகவான் 12ஆம் வீட்டில் நடக்கக்கூடிய அந்த பலன்களும் உங்களுக்கு ஒரு சிறப்பான எதிர்காலத்தை காட்டும். இந்த மீனராசியில பணம் கொடுத்து பணம் வாங்கக்கூடிய லேவாதேவி வட்டி தொழில் செய்யக்கூடியவர்கள், அதற்கப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்கள் பண்ணக்கூடியவர்கள், அதற்கப்புறமா வங்கியில் பணிபுரியக்கூடிய நபர்கள், அதற்கப்புறமாக அரசு மற்றும் தனியார் தொழிலில் சொந்தமாக செய்யக்கூடிய ஒரு நபர்கள், ஒப்பந்தக்காரர்கள், ஒப்பந்ததாரர்கள், இவங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. எதிர்காலம் வந்து பார்த்தீங்கன்னா வருகிற 1.5 வருட காலகட்டம் மீனத்திற்கு ராகு கேது பெயர்ச்சி சிறப்பாக இருக்கு. இதுவரைக்கும் தடைபட்டு வந்த அமைப்புகள் பூராமே சக்சஸ் ஏற்படும். அது சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும். அதனால வந்து நீங்க பயந்துக்க வேண்டியதில்லை. இதுல உங்களுக்கு வந்து பார்க்கிற பொழுதுக்கு 12ல வந்து பார்க்கிற பொழுது உங்க ராசியில வந்து அந்த இருக்கக்கூடிய ராகு பகவான் வந்து பார்க்கிற பொழுதுங்க கடல் கடந்து வியாபாரம், அதற்கப்புறமா வந்து பார்க்கிற பொழுதுங்க ஒரு ஒப்பந்தம், புதிய தொழில் வகையிலே விஸ்தீரணம். அது இதுவரைக்கும் போட்டு வச்சுட்டு அதை அப்படியே நிப்பாட்டி வச்சுருந்தீங்கன்னா நறுமணப் பொருள்கள், ஸ்பைசஸ்ஸு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உலர் பழங்கள், உலர் விதைகள், இது எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும். நம்பி செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அன்பார்ந்த நண்பர்களே, அருமை வாடிக்கையாளர்களே, இந்த யூடியூப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு இருக்க பாருங்க. அது உங்களுக்கு என்னுடைய யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா 200க்கும் மேலே யூடியூப் இருக்குது. இதில் வந்து பார்க்கிற பொழுதுங்க Astro giri அப்படின்னு போட்டிங்கன்னா போதும். அது கூகுளில் போட்டாலும் சரி, ஃபேஸ்புக்கில் போட்டாலும் சரி, யூடியூப்பில் போட்டாலும் சரி, பூரா சுமால் லெட்டர் astro giri அப்படின்னு ஆஷ் போட்டு astro giri போட்டாலும் சரி, அல்லது ஒரு லெட்டர் வந்து பார்த்து எல்லாமே சுமால் லெட்டராக போட்டாலும் சரி, மிகச் சிறப்பான பலனை எல்லா விஷயங்களும் சொல்லியிருக்கேன். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோட அடுத்த யூடியூப்பில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.